வணக்கம், Dana Selvi. நம்ம ஹெல்த் டயட்டு பார்த்துட்டுருக்கோம் இல்லைங்களா? ஹெல்த்தியான டயட்டுங்க. லஞ்சு தினமும் நான் என்ன எடுத்துக்கிறேன்ட்டு ஒரு பதினஞ்சு நாளாக போட்டுருக்கேன் வீடியோ பார்த்தீங்க. இது வந்து நம்ம எப்பவும் சாப்பிட்ற மாதிரியான ஒரு டயட் லஞ்சுங்க. நம்ம கொஞ்ச நாள் இருந்துட்டு அப்புறமா நிறுத்திடுவோம். ஆனால் இந்த மாதிரி முறையில் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா எப்போவுமே சாப்பிட்லாம். ஏன்னா நம்ம விரும்பி சாப்பிட்றத தான் நம்ம டயட்டில் வச்சுருக்கோம். அதால் ரொம்ப ஈஸி முறைங்க இது. பாருங்கள், நான் எயிட்டி ஃபோர்லேருந்து எயிட்டி ஒன்னாக குறைஞ்சிருக்கு பதினஞ்சு நாளில். வாங்க, four days diet lunch menu போட்டிருக்கேன் பாருங்கள். காலையில் எழுந்த உடனே வாட்டர் குடிச்சிடுங்க, ஒரு ரெண்டு ட டம்ளர் குடிச்சிடுங்க. அப்புறம் ஒரு ஏழரை மணி ஏழு மணிக்கு காஃபி குடிப்பேங்க. இன்றைக்கி வந்து நான் பழம்தான் எடுத்திருக்கேன், தர்பூஸ். Twelfth day diet lunch என்ன சாப்பிட்டோம் வாங்க பார்க்கலாம். பாலக் பன்னீர் பண்ணியிருக்கேன், காராமணி கத்திரிக்காய் பொரியல் பண்ணியிருக்கேன், இது காலிஃப்ளவர் பொரியல் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கலாம். டயட் ஹெல்த்தியான லஞ்சு ரெடியாக இருக்குது. ஈவினிங் டீ ஒரு கப்பு, நைட்டு கோதுமை ரவா உப்புமாவும் கூட்டு வாழைப்பழம். தேர்ட்டீன்த் டே காலையில் எழுந்த உடனே வெயிட் பார்த்துட்டாங்க. அப்புறம் இப்போ போல் வாட்டர் குடித்தாச்சு, காஃபி, ஒரு எ எக்கு ஆம்லெட் சாப்பிட்டேன், தர்பூசணி ஜூஸ் குடித்த பதினோரு மணிக்கு. Thirteenth day diet lunch healthy lunch பார்க்கலாமா? வாங்க. கோஸு சிறுபருப்பு போட்ட ஒரு கூட்டு பண்ணி வச்சுருக்கேன். ஃபிஷ்ஷு வறுவல் பண்ணியிருக்கேன். இது வெஜிடபிள் சூப்பு, ஒரு ஆரஞ்சு. டீயோட ஒரு கப்பு சுண்டல் எடுத்துக்கலாம். நைட்டு டின்னர் வந்து ரெண்டு சப்பாத்தி பன்னீர் கூட்டு. டே டயட் ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கிட்டேன். டுடே டயட் லஞ்ச் என்ன பார்க்கலாம் வாங்க. கோஸு, பீட்ரூட், கேரட் எல்லாம் போட்ட ஒரு பொரியல், ஒரு கூட்டு, எல்லா வெஜிடபிளும் போட்டு பீன்ஸ் எல்லாம் போட்டு ஒரு கூட்டு. இது காராமணி கத்திரிக்காய் குழம்பு, மோர். டின்னர் இட்லி ரெடியாக இருக்குது, சாப்பிட்லாம். ஃபிஃப்டீன்த் டே வெயிட் பார்த்தாச்சுங்க. மெனு பார்க்கலாமா? டயட் மெனு. வாட்டர் குடித்தாச்சு காலையில் எழுந்திருத்த உடனே. அப்புறம் காஃபி, எக்கு ப்ரெட்டு. பதினஞ்சு நாளில் நான் ப்ரெட்டு ஒரு நாள் தான் எடுத்திருக்கேன். காலை பதினோரு மணி ஒரு லெமன் ஜூஸ் குடிக்கலாம் வாங்க. டுடே டயட் லஞ்ச் என்ன சாப்பிட்லாம் வாங்க பார்க்கலாம். வெண்டைக்காயும் எக்கும் போட்ட ஒரு பொரியல். எக் எடுத்து வச்சுருக்கேன், ஃபிஷ் எடுத்து வச்சுருக்கேன். வேணால் லெமன் ஜூஸ் குடிக்கலாம். நான் பதினோரு மணிக்கே லெமன் ஜூஸ் குடிச்சிட்டேன், அதால் இதுவே எனக்கு போதும். Okay, dinner ready. இதை பாருங்க, ஊத்தப்பம், தக்காளி சட்னி. சாப்பிடலாமா? Diet dinner. நாளை பார்க்கலாம்.